Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. கோகுலாஷ்டமி, ஸோ கண்ணன் பிறந்த இந்த நாளில் அனைவருக்கும் இனிய கோகுலாஷ்டமியினுடைய நல்வாழ்த்துக்கள். கண்ணன் வந்து எல்லாருடைய வீட்லேயும் ஒரு செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு கிருஷ்ணரினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். அவரினுடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஸோ கிருஷ்ணார்ப்பணத்தோட இன்னைக்கு நம்ம ராசி பலனை ஆரம்பிக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் குருவுடன் சேர்ந்து குரு சந்திர யோகத்துடன் குடும்பஸ்தானத்துல இருக்காரு. ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். ரொம்ப அற்புத நாள் அப்படிங்கிறத விட குடும்பத்துல ஒரு அமைதி இருக்கும். டெய்லி சண்டை போடுறவங்க கூட இன்னைக்கு சண்டை போட மாட்டாங்க. ஸோ நம்மளே நினைப்போம், என்னடா டெய்லி சண்டை போடுறவங்க கூட இன்னைக்கு போடலையேன்னு. அதுவும் இன்னைக்கு பண்டிகை வேற. இந்த கோகுலாஷ்டமி ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லா கொண்டாடுவீங்க. அண்ட் குழந்தை இல்லாதவர்கள் இன்னைக்கு அவசியம் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் நைவேத்தியம் பண்ணி இந்த கோத்திர விருத்தி ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அதை சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த கோகுலாஷ்டமிகளுக்குள்ள உங்களுடைய இல்லங்கள்ல ஒரு குட்டி கிருஷ்ணர் கண்டிப்பாக வருவார். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு சந்திர யோகத்துடன் இருக்கு. லாபகரமான நாளா இருக்கும். அதனால இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்லாம் சூப்பரா பண்ணுங்க. ஷேர்ஸ் வாங்குறது, விற்கிறது, இல்லைன்னா கோல்டு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்பவுமே உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையும். புதிய வியாபார தொடக்கங்களும் நன்மையை தரும். இன்று இந்த ரிஷபராசிக்கு புதிய நண்பர்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. டிராவல் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. அஃப்கோர்ஸ் எல்லாருமே கிருஷ்ணரை வந்து வழிபாடு செய்வோம். அதனால பிரத்யேகமா ஏதாவது கிரகங்களுக்கு பிரீத்தி பண்ணணுமான்னு அவசியம் இல்லை. கிருஷ்ணரை வணங்கினாலே போதுமானது. மிதுன ராசி நேயர்கள், செவ்வாய் வந்து இன்னைக்கு மாறி இருக்கார். ஸோ இவ்வளோ நாளாக ரிஷபத்துல இருந்தவர் இப்போ மிதுனத்துக்கு வந்திருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட அடுத்த ஒரு ஒன் மந்த்து செவ்வாய் வந்து உங்களோட ராசியில தான் இருக்க போறாரு. அண்ட் இன்னைக்கு சுக்கிரனும் மாறி இருக்கிறாரு. ஸோ இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றம் யாருக்கு வந்து அதிகமா ஒரு நன்மையை தரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தான். இவ்வளோ நாளாக எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்ததுப்பா, இன்னைக்காவது நான் டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடும். அண்ட் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட நாலாம் இடத்துல வர்றது வந்து உங்களுக்கு நிறையாவே வந்து திருப்தியா இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு இந்த கோகுலாஷ்டமியில கண்டிப்பா மிதுன ராசி நேயர்கள் வந்து பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது நாள் வரைக்கும் கடன் பிரச்சனையிலே இருந்தவங்களுக்கு அது தீர்றதுக்கு வழி பிறக்கும். இதுக்கு நண்பர்களின் உதவி நமக்கு மனசுக்கு திருப்தியை தரும். திங்கட்கிழமையான இன்று கோகுலாஷ்டமியில வந்து நிறைய விஷயங்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனியில கஷ்டப்பட்டதுனால கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் உறவு, இது எல்லாமே புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
சிம்மராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். அதே சமயத்துல சுக்கிரனும் இன்னைக்கு மாறி இருக்கார் இல்லையா? ஸோ கேதுவோட இருக்கக்கூடிய சுக்கிரன் குடும்பஸ்தானத்துல கொஞ்சம் வீட்டுல இருக்கக்கூடிய லேடிஸ்னால சண்டை சச்சரவுகள் வரலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. அலுவலகத்துல இருக்கிறவங்க வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதனால இந்த சுக்கிரன் கேதுவோட இருக்கும் காலம் வரைக்கும் சிம்மராசினியர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். இன்னைக்கு கிருஷ்ணருக்கு என்ன, நீங்க கோவிலுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை பண்ணுங்க. அதை விட கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும் இல்லையா? ஸோ அவருக்கும் ஒரு மன நிறைவு இருக்கும், நமக்கும் ஒரு மன நிறைவு கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், கேது வந்து சுக்கிரனோட சேர்ந்திருக்கக்கூடிய இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய் பகவான் இன்னைக்கு அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவருக்கெல்லாம் ஒரு நல்ல அற்புதமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு வந்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களில் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கோகுலாஷ்டமியான இன்றைய நாளில் கண்ணன் ஆலயத்தில் கிருஷ்ணருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது கன்னிராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் வெற்றியை தருவார். பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் மாறி இருக்கிறதுனால விரயங்கள் உண்டு. ராசிநாதன் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நமக்கு சின்ன சின்ன விரயங்கள் வருவதற்கும் உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவனம் தேவை. கோகுலாஷ்டமியான இன்றைய நாளில் நீங்க வந்து கிருஷ்ணரையும் வணங்கலாம், அவருடன் சேர்ந்து பிறந்த ஆஹ் துர்கையையும் வணங்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சந்திரன், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய். வாக்குவாதங்கள் வந்தாலும் குடும்பஸ்தானத்தில் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது நமக்கு வெற்றியை தரும். வேலை வாய்ப்புக்காக இயங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் எதிர்பார்த்தோருக்கு இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளும் வந்து சேரும். விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் இன்று கிருஷ்ணரை வணங்குவதும் சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலைகள் மாறும். இன்று இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு காலை வேளையில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் இதில் நல்ல வெற்றியான செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வேலை இடத்தில் மாற்றங்களோ அல்லது சம்பள உயர்வோ பணியிடத்தில் உயர்வோ கிடைப்பது மனதிற்கு சந்தோஷத்தை தரும்.
கும்பராசி நேயர்கள், குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் மாறும். இந்த கோகுலாஷ்டமியில் கிருஷ்ணனினுடைய அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்று ஒரு சில குடும்பங்களில் குழந்தையினுடைய பிறப்பினாலும் இன்று சுப விரயங்கள் ஏற்படலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் மற்றும் எதிர்பார்த்த கடன் உதவிகளும் கிடைக்கும் பொழுது இரட்டிப்பான ஆனந்தமாகவே அமைகிறது. கிருஷ்ணன் ஆலய வழிபாடும் மற்றும் கிருஷ்ணன் ஆலயத்தில் இன்று பிரசாதமாக நீங்கள் எது கொடுத்தாலும் அது உங்களுக்கு நன்மையை தரும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். ராகு ராசியில் இருப்பதும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பதும் காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் தரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். கிருஷ்ணன் ஆலய வழிபாடு மற்றும் கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் சிறப்பான ஒரு பரிகாரமாக அமையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
செவ்வாய் கிரகத்தின் ஸ்தானபலம் என்ன?
செவ்வாய்க்கான ஸ்தான பலம். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில வந்து அவர் உச்ச பலம் பெற்றிருப்பார். இந்த செவ்வாயினுடைய ஸ்தான பலத்துல நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த அளவுக்கு அவங்க ஒரு தைரியமான பர்சனா இருப்பாங்க, எந்த அளவுக்கு ஒரு பெரிய கோழையா இருப்பாங்கன்னு. இப்போ சில லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர போல்டு, பயங்கர டேரிங்கா இருப்பாங்க. சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோழையா இருப்பாங்க. வீட்டில் வந்து அந்த ஆம்பளை பேசவே மாட்டார், அந்த அம்மா தான் வெளியில வந்து தைரியமா வந்து பேசுவாங்க. இவர் எங்கேயாவது உள்ள உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு. ஸோ இந்த செவ்வாயினுடைய ஸ்தான பலத்துல வந்து ஒரு மனிதனுக்கு வந்து எந்த அளவுக்கு தைரியம் இருக்கு, ஒரு மனிதன் வந்து எந்த அளவுக்கு கோழையாக இருக்கிறார். அதே போல லைஃப்லையும் இந்த ஸ்தான பலத்துல நான் தனிமையில நான் விடப்பட்டுட்டேன், ஐயோ எனக்கு வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படின்னு, இது ஆண்களுக்கும் இருக்கும் பெண்களுக்கும் இருக்கும். சில பெண்கள் ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்து ஒரு குழந்தைங்களை நல்லா வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூப்பரா இருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக சிந்தித்து நான் இப்படிதான் இருக்கணுங்கிறதுக்கு செவ்வாய் ஒரு முக்கிய காரணகர்த்தா. அது ஜாதகத்துல ஒரு நல்ல ஸ்தானத்துல இருக்க ஒரு ஸ்தான பலம் பெற்றிருக்குன்னா அது சூப்பரா. ஸோ ஒரு செவ்வாயினுடைய ஸ்தான பலத்தை வச்சு அவங்க எந்த விதத்துல ஒரு சூப்பரா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல மகரத்துல செவ்வாய் இருந்தால் அவர் நல்லா இருப்பாரு. அதே மாதிரி மேஷத்துல செவ்வாய் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் அண்ட் அந்த ஜாதகத்துக்கும் ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் இந்த கோகுலாஷ்டமியினுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.